இந்தியா கூட்டணி உடைந்து விட்டதாக சொல்கிற செய்தியே உண்மைக்கு மாறான செய்திதான். இந்தியா கூட்டணியில் நான் தொடர்கிறேன் என்று மம்தா பானர்ஜி அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறார். மாறாக சீட் ஷேரிங்ல பங்கில்ல என்றுதான் சொல்லியிருக்கிறார். அது ஒரு கோபத்தினுடைய வெளிப்பாடு. அவர் உண்மையிலேயே இந்த நாட்டின் மீது அக்கறை கொள்ளவில்லை என்று சொன்னால், பாரதிய ஜனதா கட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்கின்ற சிந்தனை அவருக்கு இல்லை என்று சொன்னால், அவர் நேரடியாகவே நான் இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறேன் என்று சொல்லிவிட முடியும். நிதிஷ்குமார் வெளியேற்றம் குறித்து நாம் பேச வேண்டியது வேறு சில செய்திகளை, அதை மம்தாவோடு ஒப்பிட்டு பேச வேண்டிய அவசியம் இல்லை. மம்தா பானர்ஜி இன்னொரு செய்தியை முக்கியமாக சொல்லியிருக்கிறார். அதை ஊடகங்கள் பேச மறுக்கின்றன. மதச்சார்பற்ற நாடாக இந்தியா தொடர வேண்டும், மதவாத கட்சியாக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியை விரட்டி அடிப்பதற்கு திரிணாமுல் காங்கிரஸ் எல்லா வகையிலும் கடமையாற்றும் என்று சொல்லி இருக்கிறார். எங்காவது ஒரு இடத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான கருத்தையோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நடவடிக்கைக்கு இணங்கி போகிற பேச்சையோ அவர் பேசியிருக்கிறாரா என்று கேட்டால் பேசவே இல்லை. இப்போதும் தெளிவாக பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய அரசிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கின்ற சிந்தனை தான், செயல்பாடுதான் அவருக்கு கொள்கையாக இருக்கிறது. அதற்காக அவர் இயங்கிக் கொண்டிருக்கிறார். மாறாக காங்கிரஸ் கட்சியினுடைய சில தவறான நடவடிக்கைகள், அவர் இந்தியா கூட்டணியில அங்கம் வகிக்கிறார், அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அந்த மாநிலத்தில் ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார் ராகுல் காந்தி. அப்போது முறையாக அவருக்கு தகவல் தெரிவிக்கப்பட வேண்டுமா இல்லையா? அந்த தகவல் அவருக்கு தெரிவிக்கப்படவில்லை என்கின்ற வருத்தம் தானே தவிர அவர் இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறார் என்கின்ற செய்தியே ஒரு பொய்யான செய்தி. அவர் அழுத்தம் திருத்தமாக நான் இந்தியா கூட்டணியில் இருக்கிறேன் என்று பதிவு செய்திருக்கிறார். நிதிஷ்குமாரினுடைய நடவடிக்கையை நான் இரண்டு விதமாக பார்க்கிறேன். ஒன்று, நிதிஷ்குமார் இதற்கெல்லாம் இணங்காமல் போயிருந்தால், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அழுத்தத்துக்கு தன்னை உட்படுத்திக் கொள்ளாமல் போயிருந்தால், இன்றைக்கு சிபு சோரனுடைய நடவடிக்கை என்னவாக இருந்தது, ஹேமந்த் சோரனுடைய நடவடிக்கை என்னவாக இருந்ததோ அதே நடவடிக்கை தான் நிதிஷ்குமாருக்கும் இருந்திருக்கும். நிதிஷ்குமாரும் சிறை கம்பிகளுக்கு பின்னால் போயிருக்க கூடும். எனவே அதை கருத்தில் கொண்டு தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு இப்படி ஒரு நடவடிக்கையை அவர் மேற்கொண்டிருக்கிறார் என்று ஒரு பார்வையில் நான் பார்க்கிறேன். இன்னொரு செய்தி, நிதிஷ்குமார் ஒன்றும் ஆளுமை மிக்க தலைவர் அல்ல. அங்கே ஆர்ஜேடிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் நேரடி போட்டி. மூன்றாவது இடத்தில் தான் இவர் இருந்தார். மூன்றாவது இடத்தில் இவருக்கும் காங்கிரஸ் கட்சிக்குமான போட்டியாக இருந்ததே தவிர நேரடி போட்டி என்பது இவருக்கும் ஆர்ஜேடிக்கும் அங்கே அல்ல. ஆர்ஜேடி பிரதானமான கட்சியாக இருக்கிறது, ராஷ்டிரிய ஜனதா தளம். இவருடைய கட்சி சரி பங்கு இடத்தை தான் பாரதிய ஜனதா கட்சியோடு பிரித்து கொண்டதே தவிர இவர் லீடிங் போர்ஸாக அங்கே இல்லை. பாரதிய ஜனதா கட்சி ஒரு காலத்தில் இவரை முன்னிறுத்தி அரசியல் செய்தது. பின்னாளில் இவரை விழுங்கி செரித்து விட்டது பாரதிய ஜனதா கட்சி. இவருக்கு முகமும் இல்லை, முகவரியும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியோடு ஒட்டி கொண்டிருந்தார். அதன் பிறகு அங்கிருந்து வந்து ஆர்ஜேடியோடு ஒட்டி கொண்டிருந்தார். இப்படி அவர் ஒரு கூட்டணி பயணத்தை தான் மேற்கொள்ள முடியுமே தவிர இண்டிவிஜுவல் லீடராக எப்போதும் இருக்கவே முடியாது. இன்னொன்று, சர்ச்சைகளுக்கு பெயர் போனவராகவே இருந்தார். எல்லா வகையிலும் அவர் தொந்தரவாகவே இருப்பார் என்றுதான் இந்தியா கூட்டணியிலே கருதினார்கள். இப்போது இந்தியா கூட்டணியிலிருந்து அவர் வெளியேறி இருப்பது இந்தியா கூட்டணிக்குத்தான் நன்மையை தவிர மாறாக இந்தியா கூட்டணிக்கு இழப்பல்ல. இன்னொரு புறம் நாம் பார்க்க வேண்டும், இப்போது அங்கே போய் சேர்ந்திருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி தன்னியல்பாகவே ஒரு 7-8 தொகுதிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கூட இப்போது இவர் போய் சேர்ந்திருப்பதால் இவருக்கு உரிய பங்கை தர வேண்டும். அவருக்கு கிடைக்க வேண்டிய வெற்றியும் குறைத்துத்தான் கிடைக்கும். ஆனால் இங்கே நிலைமை அப்படி அல்ல. காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணி பலமாக இருக்கிறது. எனவே எதிரிகளை ஒருமுகப்படுத்தி வீழ்த்துகிற வியூகத்தை ஆர்ஜேடி எளிதாக வகுத்துவிடும். எனவே இந்தியா கூட்டணிக்கு இது பலம்தானே தவிர பலகீனமாக அமையவே அமையாது. உங்களுக்கு ஏற்கனவே மணீஷ் சிசோடியா விஷயத்திலே அம்பலப்பட்டு போயிருக்கிறது இந்த அரசு. எந்த விதமான
சஞ்சய் சிங்.
ஆமா, சஞ்சய் சிங்கும். நான் ஏன் மணீஷ் சிசோடியாவை சொன்னேன்னா, டெல்லி அரசியலை ஒட்டி அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய நிழலாக இருந்த மணீஷ் சிசோடியாவை சொல்லிவிட்டால் இந்த வழக்கினுடைய தன்மை எளிதாக புரிந்துவிடும் என்பதற்காக சொன்னேன். பல உதாரணங்கள் அதிலே இருக்கிறது. ஆனாலும் மணீஷ் சிசோடியா வழக்குல எந்த விதத்திலும் மணீஷ் சிசோடியாவை கைது செய்வதற்கான முகாந்திரங்களே இல்லையே. இதை நீதிமன்றமே ஒரு வகையில் ஒப்புக்கொண்டு விட்டது. எப்படி ஒப்புக்கொண்டது என்று சொன்னால், என்ன காரணத்திற்காக இதுவரை நீங்க வந்து இந்த வழக்கை ட்ரையலுக்கு கொண்டு வர்றதற்கு மறுக்கிறீங்க, எது உங்களை தடுக்கிறது, இன்னும் எத்தனை நாட்கள் உங்களுக்கு காவல் நீட்டிப்பு வழங்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அவர்கள் கேட்கிற பொழுதெல்லாம் உரிய பதிலை சொல்ல முடியாமல் தடுமாறியது அமலாக்கத்துறை. அதை நாம் பார்த்தோம். அந்த வகையில் அவர்களால் ஏற்கனவே மணீஷ் சிசோடியா விஷயத்திலே ஒரு முறையான வழக்கு தன்மைக்கு அதை எடுத்துச் செல்ல முடியாத ஒரு இடர்பாடு அவர்கள் இருக்கிற பொழுது, இப்போது அரவிந்த் கெஜ்ரிவாலையும் கைது செய்துவிட்டால் இன்னும் பின்னடைவை சந்திக்க வேண்டிய நிலைமை வரும். இன்னொன்று, டெல்லியிலே அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்வதன் மூலமாக இரண்டு மாநிலத்தில் இவர் இதனுடைய பிரச்சனை என்பது எதிரொலிக்கும். இப்போது ஹேமந்த் சோரனுக்கு ஜார்க்கண்ட் ஒண்ணுதான், வேற பிரச்சனைகள் இல்லை. மம்தா பானர்ஜிக்கு மேற்கு வங்கம் ஒண்ணுதான், லாலு பிரசாத்துக்கு பீகார் ஒண்ணுதான், தேஜஸ்விக்கு பீகார் ஒண்ணுதான். ஆனா இங்கே பஞ்சாப், டெல்லி இரண்டு மாநிலங்கள் இருக்கிறது. இரண்டு மாநிலத்திலும் ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஆளுகைதான். இரண்டு மாநிலத்திலும் ஒரு சேர எதிர்ப்பை தேடிக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஒரு நிலையிலிருந்து அவர்கள் யோசிக்க கூடும். இன்னொன்று, இவரை கைது செய்வதன் மூலமாக இவர் எளிதாக வெளியே வந்துவிட்டால் இன்னும் சிக்கலாக போய்விடும் பாரதிய ஜனதா கட்சிக்கு. அப்படியான முகாந்திரங்கள் இல்லாமல் அவரை நிரந்தரமாக சிறை வைப்பதற்கு ஏதாவது ஒரு முயற்சிகளை மேற்கொண்டு விட்டு அவரை கைது செய்யலாம் என்பதற்காக அவர்கள் காத்துக் கொண்டிருப்பதாகத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.
இப்ப தொடர்ந்து அந்த இந்தியா கூட்டணி பத்தி பேசும்போது ராகுல் காந்தியோட யாத்திரை முக்கியம். நிதிஷ்குமார் வெளியில போறாரு, கூட்டணியை கட்டமைக்கணும். இந்த நேரத்துல போய் ராகுல் காந்தி யாத்திரை போறது, பழைய யாத்திரைக்கும் இந்த யாத்திரைக்கும் என்ன வேறுபாடு, இந்த யாத்திரை எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏற்கனவே மேற்கொண்ட பயணம் என்பது பாரத் ஜோடோ யாத்ரா. அது இந்தியாவினுடைய கடைகோடியாக இருக்கிற நம்முடைய குமரியிலிருந்து துவங்கி காஷ்மீர் வரை சென்றார். நான் உட்பட பலரும் கருதிய செய்தி என்னவென்று சொன்னால், ராகுல் காந்தி இவரால் இப்படி ஒரு பயணத்தை மேற்கொள்ளவே முடியாது. ஏனென்று சொன்னால், காங்கிரஸ் கட்சியினுடைய தன்மை என்பது வேறு. மற்ற கட்சிகளுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் என்ன வேறுபாடு என்று சொன்னால், அண்ணாவினுடைய நினைவு நாள், அண்ணா சொன்னதுதான் இன்றைக்கு என்னுடைய நினைவுக்கு வருகிறது. மிட்டா மிராசுகளும் ஜமீன்தார்களும் நிறைந்திருக்கிற கூடாரமாக காங்கிரஸ் இருக்கிறது. ஆனால் சாமானியர்களையும் எளியோர்களையும் வைத்துக் கொண்டு அவர்களை எதிர்க்க வேண்டிய அரசியல் களத்தில் நாம் நிற்கிறோம் என்றுதான் அண்ணா சொன்னார். அப்படிப்பட்ட அந்த மிட்டா மிராசுதார் மனநிலையிலிருந்து இன்னும் காங்கிரஸ் வெளியேறவே இல்லை. பண்ணையார்கள் நிறைந்திருக்கிற கட்சி, பூஷ்வாக்கள் நிறைந்திருக்கிற கட்சியாகத்தான் காங்கிரஸ் இப்போதும் இருக்கிறது. அந்த குற்றச்சாட்டை நாம் ஏற்கத்தான் வேண்டும், இல்லை என்றெல்லாம் மறுத்துவிட முடியாது. ஆனால் அந்த கட்சிக்குள் இருந்து கொண்டே அவ்வளவு பாடோபமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிற ராகுல் காந்தி கொட்டுகிற பனித்துளிகளுக்கு நடுவே நடந்து போனதை நாம் பார்த்தோம். ஒரு நாள் கூட அவருடைய பயணத்தில் தொய்வில்லை, ஒரு இடர்பாடுகளை கூட அவர் சந்திக்கவில்லை. அந்த பயணத்தில் எந்தவித பின்வாங்குகிற நடவடிக்கையும் அவரிடத்தில் இல்லை. வெற்றிகரமாக ஒரு பயணத்தை நடத்தினார். அதற்கு ஒற்றுமை பயணம் என்று அவர் பெயர் வைத்தார். அந்த பயணம் போனதற்கு பிறகு காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் அரசியல் ரீதியாக இருந்ததா என்று கேட்டால் நிச்சயமாக இருந்தது. அதை தக்க வைத்துக் கொள்கிற பணியை இந்த 5 மாநில தேர்தலில் அந்தந்த இடங்களில் அவர்கள் செய்யவில்லை. உதாரணமாக கமல்நாத் இந்த விஷயத்தை மிக எளிதாக கையாண்டு அந்த தேர்தலை சந்தித்திருக்க வேண்டும். ஆனால் அவர் அப்படி சந்திக்கவில்லை. அசோக் கெலாட் அப்படி தேர்தலை சந்திக்கவில்லை. இதனால் அந்த காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பின்னடைவு. இப்போது வகுக்கப்பட்டிருக்கிற வியூகம் என்பது மிகச்சிறந்த வியூகம். இப்போது இந்த யாத்திரைக்கு பேர் என்ன? பாரத் நியாயா யாத்திரா என்று பெயர் வைத்திருக்கிறார். அப்படி என்று சொன்னால் தமிழ்நாட்டில் நீதி கேட்டு நடுப்பயணங்களை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படியான ஒரு பயணம் தான். 2 இடங்களை அவர் தேர்வு செய்தது அரசியலில் அவருக்கு இருக்கக்கூடிய முதிர்ச்சியை வெளிப்படுத்துகிற ஒரு நடவடிக்கை. எந்த இடத்தை தேர்வு செய்தார்? மணிப்பூரை தேர்வு செய்தார். அங்கிருந்து துவங்கினார். ஏன் மணிப்பூரிலிருந்து துவங்க வேண்டும்? உலகளாவிய அளவில் மோடி ஒரு பிம்பத்தை கட்டி எழுப்பியிருக்கிறார். எல்லா நாடுகளுக்கும் பிரச்சனை வந்தால் அதை பேசி தீர்க்கிற தலைவர் யார் என்று கேட்டால் மோடி தானாம். யார் சொல்வது? சங்கிகள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே அமைச்சர்கள் கூட அப்படித்தான் பேசுகிறார்கள். உலக பெருவெளியில் இந்தியாவினுடைய புகழை தூக்கி நிறுத்தி விட்டார் மோடி. உலக நாடுகளுக்குள் சண்டை வந்தால் இவர்தான் பேசுகிறார். ரஷ்யாவுக்கு பிரச்சனையா இவர்தான் பேசுகிறார். அமெரிக்காவிலே பிரச்சனையா இவர்தான் பேசுகிறார். இப்படி என்றெல்லாம் இவர்கள் ஒரு பிம்பத்தை கட்டி எழுப்புகிறார்கள். இப்போது மணிப்பூரிலே ஒரு பயணத்தை துவங்குகிறார். என்ன சொல்ல வருகிறார் ராகுல் காந்தி நாட்டுக்கு? இந்த சின்னஞ்சிறிய மாநிலம், இந்த மாநிலத்தில் ஒரு உள்நாட்டு போரை போல ஒரு யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு அரச பயங்கரவாதம் அரங்கேறி இருக்கிறது. ஆயிரக்கணக்கான மக்கள் உடைமைகளை இழந்திருக்கிறார்கள். உள்நாட்டுக்குள்ளேயே ஒரு போர்க்களமாக அந்த நாடு மாறி போயிருக்கிறது. இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் போர்க்குற்றம் நடைபெற்றதை போல ஒரு இனப்படுகொலை நடைபெற்றிருக்கிறது. இதற்கெல்லாம் இந்த அரசு தீர்வு காண முடியாமல் ஒரு மணி நேரத்தில் பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனையை இத்தனை நாட்களாக ஒரு நீருபூத்த நெருப்பை போல வைத்திருக்கிற ஒரு கையாலாகாத பிரதமர் தான் மோடி என்பதை நாட்டுக்கு சொல்வதற்காக, நியாயம் கேட்பதற்காக அங்கே துவங்கினார். எங்கே கொண்டு வந்து முடிக்கிறார்? மராட்டிய மாநிலத்தினுடைய மும்பை மாநகரில் கொண்டு வந்து முடிக்கிறார்.
மும்பை.
அங்கே இந்த அரசினுடைய கையாலாகாத தனத்தை சுட்டிக்காட்டியவர் முடிக்கிற இடத்தை தேர்வு செய்திருக்கிற இடம் மிகச் சிறப்பு. ஏனென்று சொன்னால் மக்கள் வாக்களித்து முதலமைச்சர் ஆக்கினார்கள். அங்கே 3 கட்சிகளுடைய கூட்டணி. ஆனால் அஜித் பவாரை ஒரு பக்கம் மிரட்டி அவரை கையில் எடுத்துக் கொண்டார்கள். ஏக்நாத் ஷிண்டேவை ஒரு பக்கம் மிரட்டி அவரை கையில் எடுத்துக் கொண்டார்கள். கொள்ளைப்புற வழியாக ஒரு அரசை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஜனநாயக படுகொலையை நிகழ்த்தி இருக்கிறார்கள். நம் கையில் இருக்கக்கூடிய கடைசி ஆயுதம் நம்முடைய வாக்குச்சீட்டு தான் என்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் யாருக்கு வாக்களிக்கிறோமோ அவரை அப்புறப்படுத்திவிட்டு அதற்கு நேர் எதிரான சித்தாந்தத்தில் இருப்பவர்களையும் அதிகாரத்துக்கு கொண்டு வந்து விட முடியும் என்று சொன்னால், நீ போடுற ஓட்டெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு அதிகாரம் இருக்கு, நான் யாரை வேண்டுமானாலும் முதலமைச்சராக வைத்துக் கொள்வேன், அதிலும் நான் சொல்பவனை முதலமைச்சராக வைத்துக் கொள்வேன் என்பது ஜனநாயகத்துக்கு விடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய சவால். இப்படி ஒரு நிலைமை இந்திய துணைக்கண்டத்தை தவிர வேறு எந்த ஜனநாயக நாட்டிலும் இருக்க முடியாது. இதை பட்டவர்த்தனமாக உலகுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கு அங்கே அந்த பயணத்தை மேற்கொண்டு அதை நிறைவு செய்கிறார் என்று சொன்னால் மிகப்பெரிய வியூகத்தை அவர் வகுத்திருக்கிறார். இந்த வியூகம் தேர்தலில் பயன்படுவதா இல்லையா என்பதை காங்கிரஸ் கட்சி முடிவு செய்ய வேண்டும். அவர் உழைத்து விட்டார். உழைப்பினுடைய கனியை யார் பறிக்க வேண்டும்? காங்கிரஸ் கட்சி பறிக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சி அதற்கு தயாராக வேண்டும். இந்த பயணம் நிச்சயமாக வெற்றியை தரக்கூடிய பயணம் தான். ராகுலுடைய வியூகம் 100% சரியான வியூகம் தான் என்பது என்னுடைய பார்வை.
தொடர்ந்து வந்து நீதித்துறையை வந்து பிஜேபி வந்து கட்டுக்குள் வைத்திருக்கிறது. இங்க இருந்து வந்து ராமர் கோயிலுக்கு லைவ் பண்ணுங்கன்னு ஒருத்தர் கேஸ் போடுறாரு நைட்டு, உடனே அடுத்த நாள் உச்சநீதிமன்றம் எடுக்குது. அப்ப 1970 நெருக்கடி காலத்துல இந்திரா காந்தி அவர்கள் இருக்கும்போது உச்ச நீதிமன்றம் சாமானிய மனிதனின் உரிமையை தடுத்தது. ஏன்னா அப்ப இந்திரா காந்தி மெஜாரிட்டியா இருந்தாங்க. இப்பவும் மோடி அவர்கள் மெஜாரிட்டியா இருக்கிறதுனால இந்த நீதிமன்றங்களே இவர்களுக்கு கொஞ்சம் சாஃப்டா நடந்துக்குதோ. ஏன்னா குஜ்ரால் அவர்கள், தேவகவுடா அவர்கள் இருக்கும்போது இப்படி இல்லை. அதனால பெரும்பான்மை அரசாங்கம் இருக்கும்போது இந்த மாதிரி நீதிமன்றங்கள் இந்த மாதிரி நடந்துக்குதோ அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீதித்துறையை பொறுத்தவரை நாம் அப்படியெல்லாம் உடனே அந்த விரல் நீட்டி குறை சொல்லிவிட முடியாது. பல்வேறு வழக்குகளில் நடுநிலையான தீர்ப்புகளும் தரப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் இந்த சந்தேகம் எழுவதும் இயல்பான ஒன்றுதான். ஏனென்று சொன்னால், தன்னாட்சி உடைய நிறுவனங்கள், அட்டானமஸ் ஏஜென்சி என்று இதுவரை இந்தியாவில் எதையெல்லாம் நாம் அடையாளப்படுத்தி இருக்கிறோமோ, எதையெல்லாம் நாம் அடையாளப்படுத்தி பார்த்தோமோ, அவையெல்லாம் இன்றைக்கு அதிகார வர்க்கமாக இருக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய கைப்பாவையாக மாறிவிட்டது. அமலாக்கத்துறை அது எவ்வளவு பெரிய துறை! இதற்கு முன்பு அப்படி ஒரு துறை இருந்ததே யாருக்கும் தெரியாத அளவிற்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் அமைப்பாக அந்த அமைப்பு இருந்தது.
எனக்கு தெரியும்.
இப்போது கொண்டு வந்து அந்த அமைப்பை முச்சந்தியில் நிறுத்தி இருக்கிறார்கள். ஒரு புரோக்கர் வேலை செய்கிற அமைப்பாக மாற்றி இருக்கிறார்கள். சேலத்திலே ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்திலே விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த விவசாய நிலத்தை ரியல் எஸ்டேட் செய்வதற்கு ஒரு அதிபருக்கு புரோக்கர் வேலை செய்வதற்கு கேட்கிறார் ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரமுகர். அவர் தர மறுக்கிறார். இதற்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் உள்ள வருது. அப்ப enforcement directorate real estate broker அளவுக்கு தன்னுடைய நிலைமையை தாழ்த்தி கொண்டு விட்டது. அப்ப அட்டானமஸ் பாடின்னு நம்ம சொன்னோம். அந்த அமைப்பையே அட்டானமஸ் ஏஜென்சியாக நாம் பார்த்தோம், தன்னாட்சி மிக்க அமைப்பாக பார்த்தோம். இன்றைக்கு ஒரு புரோக்கர் வேலை செய்கிற அமைப்பாக முச்சந்தியில் கொண்டு வந்து நிறுத்தியது யார்? இந்த அரசு, இந்த ஒன்றிய அரசினுடைய அதிகார மையம் அப்படி கொண்டு வந்து நிறுத்தினார்கள். சிபிஐ எவ்வளவு பெரிய அமைப்பு, சிபிஐ ரைடு நடத்தினார்கள் என்று சொன்னால் அது நாடு முழுக்க பேசுபொருளாகும், ஒரு அச்ச உணர்வை தரும். இப்போது சிபிஐ யாருக்காக வேலை செய்கிறது? சிபிஐயினுடைய நடவடிக்கைகள் யாருக்காக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன? ஒன்றிய அரசினுடைய அதிகார மையத்துக்கு. என்ஐஏ நேத்து போய் 2 ஜோக்கர்கள் வீட்டுல போய் நீங்க என்ஐஏ ரைடு நடத்துறீங்களா? இதற்கெல்லாம் ஒரு அஜெண்டா வேண்டாமா? என்ஐஏ என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அமைப்பு. சுபவீரபாண்டியன் போன்ற தலைவர்கள், பழநெடுமாறன் போன்ற தலைவர்கள், மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ போன்ற தலைவர்கள் வீடுகளில் எல்லாம் என்ஐஏ சோதனைகள் நடத்திய காலம் போய் யாரென்றே தெரியாத, அரசியல் என்றால் என்னவென்றே தெரியாத, மேடைகளில் காட்டுக்கூச்சல் போடுகிற யாரோ 2 பேருடைய வீடுகளில் போய் என்ஐஏ சோதனை நடத்தி இந்த என்ஐஏ எதற்காக வேலை செய்ய, இவர்களுக்கு வெளிச்சம் தருவதற்காக முயற்சி செய்கிறதோ என்ஐஏ, இந்த அமைப்புக்கு ஒரு ஒளியை தருவதற்கு என்ஐஏ முயற்சி செய்கிறதோ என்கின்ற சந்தேகத்தை நாம் கிளப்புவதற்கு இப்போது அந்த என்ஐஏ அமைப்புகள் எல்லாம் மாறி இருக்கின்றன. எனவே நீதித்துறையும் அப்படி பால்பட்டிருக்கும் என்கின்ற சந்தேகம் மக்களிடத்திலே இயல்பாக எழுந்திருக்கிறது. காரணம், அட்டானமஸ் பாடி எல்லாம் சிதைச்சாச்சு, எல்லாவற்றையும் வளைத்தாச்சு, அதிகார துஷ்பிரயோகங்களை செய்து அதையெல்லாம் நம்முடைய கைப்பாவை அமைப்பாக மாற்றியதற்கு பிறகு எஞ்சி இருக்கிற நீதித்துறையும் அப்படித்தான் இருக்கும் என்கின்ற அச்ச உணர்வு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பது இயல்பான நடவடிக்கை தான். ஆனால் நாம் அப்படி அச்சப்பட தேவையில்லை. அவ்வப்போது நம்பிக்கை ஒலிக்கீற்று பிறப்பதை போல சில தீர்ப்புகளை நீதிபதிகள் தருகிறார்கள். இன்னமும் நீதித்துறையினுடைய மாண்பு என்பது குறையாமல் இருக்கிறது என்பதை நாம் நம்பத்தான் வேண்டும். அதுதான் ஜனநாயகத்தினுடைய முதல் நம்பிக்கையாக இருக்க வேண்டும்.
தொடர்ந்து எல்லாரும் பேசுற எல்லாருமே வந்து பிஜேபி வந்து இன்னும் வட மாநிலத்துல வலிமையா இருக்குது, மோடி ஒரு உச்சபட்ச தலைவரா இருக்காரு, அவருக்கு இணையா யாரும் இல்லைங்கிறாங்க. உங்களுடைய பார்வையில் இந்த 2024 தென் மாநிலங்களில் காங்கிரசுக்கும் வட மாநிலங்களில் பிஜேபிக்கும் ஆதரவு அப்படிங்கிற எல்லாருடைய நிலைப்பாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வட மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி போய் வருகிறது என்பது நிதர்சனமான உண்மை. இந்த 5 மாநில தேர்தலை மட்டுமே கருத்தில் கொண்டு அவர்கள் அப்படி ஒரு கருத்தை சொல்கிறார்கள், மோடிக்கு ஆதரவான அலை வீசுகிறது என்று சொல்லி. காங்கிரஸ் கட்சி முறையாக தேர்தலை எதிர்கொண்டிருந்தால் இந்த வீழ்ச்சிக்கு காங்கிரஸ் போய் சேர்ந்திருக்காது, இந்த வெற்றிக்கு பாரதிய ஜனதா கட்சி போய் சேர்ந்திருக்காது. உதாரணமாக மத்திய பிரதேசத்தினுடைய தேர்தல் களத்தில் மோடியை முன்னிலைப்படுத்தினார்கள். மோடியை முன்னிலைப்படுத்தி அந்த தேர்தலை சந்தித்தார்கள். அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கூட எம்பியினுடைய மனதில் மோடி என்றுதான் பிரச்சாரம் செய்தார். மத்திய பிரதேச மக்கள் மனதில் மோடி என்றுதான் பிரச்சாரம் செய்தார். ஆனால் அதற்கு இணையாக ராகுலை கொண்டு வந்து காட்டியிருக்க வேண்டும். ராகுலை அப்படி மத்திய பிரதேசத்தில் காட்டவில்லை.
ராஜஸ்தானில் போய் பிரச்சாரத்தை ஒன்றிய அமைச்சர்கள் எல்லோரும் செய்தார்கள். ஒரு பெரிய கூட்டணி 27 கட்சிகளை வைத்து கட்டி எழுப்பி இருக்கிறீர்கள். அந்த கூட்டணியினுடைய தலைவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு ஏதாவது ஒரு ஊரில் ஒரு பெரிய மேடை அமைத்து இந்த தலைவர்களை எல்லாம் ஏற்றி இருந்தால், 6-7 முதலமைச்சர்கள் அதிலே மேடை ஏறி பேசி இருந்தால் அந்த வாக்குகள் என்பது இன்னும் மக்களுக்கு நம்பிக்கை தருகிற விதமாக அமைந்திருக்கும். நான் சொல்வது தேர்தல் வாக்குறுதிகளை சொல்கிறேன். அந்த நம்பிக்கையை பெற்றிருந்தால் நீங்கள் கூடுதலான வாக்குகளை பெற்றிருக்க முடியும். அந்த வியூகங்களை எல்லாம் வகுக்காமல் விட்டது காங்கிரஸ் கட்சியினுடைய தோல்விக்கான முகமாக அமைந்து போனது. ஒருவேளை அப்படி நடந்திருந்தால் காங்கிரஸ் கட்சி வெற்றிக்கான முகத்துக்கு போய் சேர்ந்திருக்கும். எனவே இந்த வியூகங்களை முறையாக வகுக்காததால் மோடிக்கு அப்படி ஒரு பிம்பம் இருப்பதான கட்டமைப்பு எழுந்திருக்கிறதே தவிர உண்மையில் மோடிக்கு அப்படி ஒரு அலை இருப்பதாக நாம் பார்க்க வேண்டிய இல்லை. அப்படியான சூழலும் இல்லை. இப்போது இந்த ராமர் கோயில் விவகாரம் கூட அவர்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை தரும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். உத்தரப்பிரதேசத்தினுடைய சில பகுதிகளில் தான் பேசுகிற போது ராம் ராம் என்று பேசுகிற பழக்கம் உண்டு, ராமரை ஆராதிக்கிற பழக்கம் உண்டு. மாறாக வேறு மாநிலங்களில் ராமருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தரப்படுகிறதா என்று கேட்டால் இல்லை. ஜார்க்கண்டிலே பெரிய அளவில் இல்லை, பீகாரிலே பெரிய அளவில் இல்லை, பஞ்சாபிலே கூட பெரிய அளவிலே இல்லை. இன்னொன்று, அந்த மலையோரம் இருக்கக்கூடிய மாநிலங்களாக ட்ரைப்ஸ்கள் அதிகம் வசிக்கிற, பழங்குடியின மக்கள் அதிகம் வசிக்கிற சிக்கிம் போன்ற மாவட்ட மாநிலங்களில் கூட அவர்களுக்கு ராமர் மீதான அப்படி ஒரு பிடிப்பெல்லாம் இருப்பதாக நாம் கருதிவிட வேண்டிய அவசியமும் இல்லை, இருந்ததாக நாம் பார்க்கவும் இல்லை. ஆனால் அதை வைத்து இவர்கள் ஒரு அரசியல் பயணத்தை மேற்கொள்வதற்கு முயற்சிக்கிறார். ஆனால் தென் மாவட்டத்தில் ஸ்வீப் அவுட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே. அதை காங்கிரஸ் கட்சி பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக செய்யும். ஏனென்று சொன்னால் இப்போது இருக்கக்கூடிய எல்லா முகங்களும் அப்படித்தான் இருக்கிறது. பினராயி விஜயனிலிருந்து நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலினிலிருந்து உங்களுக்கு ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்கள், கர்நாடகாவினுடைய மாநிலம் வரை கணக்கிட்டு பார்த்தால் பாரதிய ஜனதா கட்சிக்கான வெற்றி முகமே இல்லை. எனவே அவர்கள் 400 தொகுதிகள் என்பது மிதமிஞ்சிய மிதப்பில் இருக்கிறார்கள், ஒரு மமதையில் பேசுகிறார்கள் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். என்னை பொறுத்தவரையில் மிக முக்கியமான வியூகங்களை வகுக்க வேண்டிய காலகட்டம். இந்தியா கூட்டணி பலமான அணியாக எழுந்திருக்கிறது. காங்கிரஸ் கொஞ்சம் வளைந்து நெளிந்து இந்த கூட்டணியை முறையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். காங்கிரஸ் கட்சிக்குத்தான் இப்போது பிரச்சனையே தவிர நாட்டுக்கு ஒரு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை நாட்டு மக்களுக்கு முக்கியமாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் நான் ஒரு அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதியாக இருக்கிற போது என்னுடைய கட்சி காப்பாற்றப்பட வேண்டும் என்றுதான் நான் கருத வேண்டும். வெளியில் நாம் வேண்டுமானால் வெளிப்படையாக பேசுகிற போது நாடுதான் முக்கியம், கட்சி இரண்டாவது என்று சொல்லலாம். ஆனால் உண்மையில் கட்சி தான் முக்கியம். கட்சி இருந்தால்தான் இந்த நாடு பிரச்சனையாகிற போது கட்சியை வைத்து போராட முடியும். இதுதான் நிதர்சனம். பேசுகிற போது வேண்டுமானால் வேறு மாதிரியாக மேடையில் பேசலாம் வார்த்தை ஜாலத்தோடு, ஆனால் நிதர்சனம் அதுவல்ல. காங்கிரஸ் கட்சியை காப்பாற்றுவதற்கு கடைசி தேர்தல் இந்த தேர்தல். இதை காங்கிரஸ் முழுமையாக உணர்ந்து இந்தியா கூட்டணியை முழுமையாக பயன்படுத்தினால் நிச்சயமாக மோடி அரசு அப்புறப்படுத்தும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
இப்போ வந்து மதவாதம் பிஜேபின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்கும் போது நாடை வந்து இன்னொரு லெவலுக்கு கொண்டு போயிட்டாரு. அதாவது வந்து மோடி மன்மோகன் சிங் இருந்த காலத்துக்கும் இப்ப இருக்க காலத்துக்கும் பொருளாதாரம் வேகமாக முன்னுக்கு வந்துருச்சு, உலக நாடுகளே பாராட்டுறாங்கன்னு சொல்ற அந்த பிஜேபியினுடைய புள்ளி விவரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ப. சிதம்பரம் ரொம்ப அழகாக சொன்னார், they are playing with numbers சொன்னார். எண்களில் விளையாடுகிறார்கள் என்று சொன்னார். உங்களுக்கு மூன்று விதமாக பட்ஜெட்டை பார்க்கணும். நேற்றைக்கு முன்தினம் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. நிர்மலா சீதாராமன் அம்மையார் நேற்றைக்கு ஊடகங்களில் எல்லாம் பேசிய செய்திகள் எல்லாம் நேற்று முழுக்க தலைப்புச் செய்திகளாக வந்தது. அரசுக்கு வருவாய் ஈட்டப்பட்ட அந்த தொகை எவ்வளவு, அரசு எந்தெந்த துறைகளில் செலவு செய்திருக்கிறது, அரசினுடைய கையிருப்பு அல்லது கடன் எவ்வளவு, இது மூன்று தான் பட்ஜெட்டில் பேசப்பட வேண்டிய செய்தி. வீட்டுல இயல்பாக பேசுகிற போது நம்ம சொல்றோமா இல்லையா, பட்ஜெட் போட்டு செலவு பண்ணு, இயல்பாக பேசுகிற வார்த்தை இது. பட்ஜெட்டா செலவு பண்ணு அப்படின்னா கணக்கு போட்டு செலவிட வேண்டும் என்பதுதான். இதுதான் பட்ஜெட்டினுடைய தாரக மந்திரம். இந்த மூன்றில் ஏதாவது ஒரு புள்ளி விவரத்தை எவ்வளவு அரசுக்கு வருமானம் என்று சொன்னார்களா? இல்லை. அரசு எவ்வளவு செலவு செய்திருக்கிறது என்று சொன்னார்களா புதிய திட்டங்களுக்கு? இல்லை. அரசினுடைய கையிருப்பு எவ்வளவு அல்லது கடன் எவ்வளவு என்று சொன்னார்களா? இல்லை. இதையெல்லாம் சொல்லாமல் அந்த திட்டத்துக்கு இத்தனை ஆயிரம் கோடி, இந்த திட்டத்துக்கு இத்தனை ஆயிரம் கோடி, அந்த திட்டத்தின் மூலமாக இவ்வளவு, இந்த திட்டத்தின் மூலமாக இவ்வளவு என்று சொன்னால் உங்களுடைய லட்சணம் தான் கடந்த காலத்தில் சிஏஜி அறிக்கையில் சந்தி சிரித்ததே. ஒரு சாலை அமைக்கிற பணிக்கு இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் செலவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை லட்சம் கோடி ரூபாயில் செலவு செய்து கொண்டு வந்து நிறுத்தினீர்களே, வரைமுறையே இல்லாமல் செலவு செய்தீர்களே. ஊர் ஊராக அழைத்து கொண்டு அம்பானிக்கும் அதானிக்கும் ஏஜென்ட் வேலை செய்கிற ஒரு பிரதமராக மோடி மாறி போனாரே, இதையெல்லாம் நாடு பார்த்ததா இல்லையா? எவ்வளவு பெரிய கொந்தளிப்பான மனநிலையெல்லாம் இந்த சிஏஜியினுடைய அறிக்கையின் வாயிலாக நாம் தெரிந்து கொண்டோம். அது குறித்தெல்லாம் நீங்கள் பேசுவதற்கு தயாராக இல்லை. எனவே திட்டமிட்டு இவர்கள் எண்களை மட்டுமே சொல்வார்கள். அதிலும் நிர்மலா சீதாராமன் அம்மையார் வந்து நம்பர்ஸ் சொல்லும்போது எனக்கு சிரிப்பு தான் வரும். ஏன்னா நம்ம தான் 2 2 6ன்னு சொல்லணும், நம்மளாம் 2 2 4ன்னு சொல்லுவோம். சராசரியா கணக்கு தெரிஞ்ச ஆட்கள், 10வது படிச்ச ஆட்கள் கூட இதை சொல்லுவாங்க. இந்த அம்மா இந்தியாவினுடைய பினான்ஸ் மினிஸ்டர், அந்த அம்மா வந்து 2 2 6ன்னு தான் சொல்லும். இந்த அம்மா நம்பர்ஸை வச்சு கணக்குகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அந்த எண்கள் என்பது வெறும் விளையாட்டுக்கு பயன்படுகிற எண்கள், வார்த்தை ஜாலத்துக்கு பயன்படுகிற எண்கள் தானே தவிர இந்தியா 20 ஆண்டுகள் பின்னோக்கி போயிருக்கிறது. எப்படி முதல் முதலில் வாஜ்பாயினுடைய அரசு அமைகிற போது இந்தியாவினுடைய நிலைமை இருந்ததோ அதை விட ஒரு மடங்கு பின்தங்கிய நிலைமைதான் இப்போது இந்தியாவுக்கு இருக்கிறது. உலக நாடுகளோடு போட்டி போடுகிற திறனை இந்தியா இழந்து விட்டது. தொழில் துறையில் முன்னேறிய நாடுகளோடு இணையாக நிற்கக்கூடிய தகுதியை இந்தியா இழந்து விட்டது. மொத்தத்தில் இந்தியா திவாலாகிற நிலைமைக்கு போயிருக்கிறது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய பிரதானமான வருத்தத்துக்குரிய செய்தி.